ஹலோ my dear சொந்தங்களே, ஹாப்பி சண்டே. ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து கால் கிலோ வந்து பிரியாணிக்கு, கால் கிலோ வந்து பெப்பர் சிக்கனுக்கு. ஸோ நான் வந்து நல்லா வானல் சூடாயிடுச்சு. ஸோ நான் 3 கரண்டி எண்ணெய், ஒரு கரண்டி வந்து நெய் விட்டுருக்கிறேன். ஸோ அது கூடவே பிரியாணிக்கு தேவையான பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, தென் அது கூடவே கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பிரியாணி இலை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு மட்டும் லைட்டாக பொரிஞ்சோன்னே ஸோ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி எங்கிட்ட தயிர் இல்லை, மல்லித்தழை இல்லை. ஸோ என்ன என் வீட்டில் இருக்கிறத வச்சு நான் சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். எப்படின்னு பார்த்துக்கலாமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு சின்ன பெரிய வெங்காயம் ஒரு நறுக்கி வச்சுருக்கிறேன். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஒரு 4. ஸோ சிக்கன் பிரியாணிக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அது நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா வணங்கியிருக்கணும். ஸோ அந்த அந்த வணங்குற பக்குவம் தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வணங்கட்டும். வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் இப்போ வெந்துட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸ்மெல்லு, இந்த பட்டை கிராம்போட ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்மெல்லு. ஸோ வெங்காயம் நல்லா வணங்கட்டும். ஸோ தக்காளி போடுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? நான் வந்து அரை கிலோ சிக்கன், 1 கிலோ பக்கமாக அரிசி எடுத்திருக்கேன் நான் வந்து. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா முழுசாக நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து வெங்காயம் கூட நல்லா வணங்கட்டும், ஓகேவா? ஸோ இஞ்சி பூண்டு வணங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நான் அரை கிலோ அளவுக்கு தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ தக்காளி. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் என்கிட்ட மல்லித்தழை இல்லை, ஸோ புதினாவும் கருவேப்பிலையும் நான் வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அது கூடவே டேஸ்ட்டுக்காக நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. வீட்டில் உள்ள மிளகாத்தூள், மல்லித்தூள் தான். டேஸ்ட்டுக்காக மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஸோ நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒரு மசாலா பொடி, பிரியாணிக்குன்னே ஸோ இருக்கிற ஒரு மசாலா பொடி ஒரு ஸ்பூன். ஸோ காரம் போதும், நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். இது எல்லாமே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுறலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். ஸோ நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஸோ அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப குட்டி குட்டி பீஸாக போட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா ரொம்ப பெரிய பீஸாக போட்டால் வந்து போய் யார் வாய்க்கும் போகிறதில்ல. இது குட்டி குட்டியானா ஸோ கரெக்டாக இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் குட்டி குட்டி பீஸாக போட்டிருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு 5 நிமிஷம் தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல் அப்படியே மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஒரு 3 நிமிஷம் குக் ஆயிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் நமக்கு போதும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ நான் வந்து சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்துக்கிறேன். ஸோ நான் வேறு எதுவும் எடுத்துக்கல, சாப்பாட்டு ரைஸ் தான்.
இனிமே யாராச்சும் ரிமோட் வேணும் ரிமோட் வேணும்னு யாராச்சும் கேட்டேன்.
ஸோ அதனால் வந்து சாப்பாட்டு ரைஸ் வந்து நான் வந்து ஒரு 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். 1 கிலோ ரைஸ், 1 கிலோ இருக்காது, 3/4 கிலோ தான் இருக்கும். ஸோ சாப்பாட்டு ரைஸ். ஸோ நான் வந்து 2 டம்ளர் ரைஸ்க்கு 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்லா கிண்டி கிண்டி விட்டுடலாம். ஓகேங்களா? சாப்பாடு நான் ரெகுலராக சாப்பாட்டுக்கு செய்கிற ரைஸ் தான். நான் பாசுமதி ரைஸோ இல்லை பிரியாணி ரைஸ்லாம் இல்லை, நார்மலாக வீட்டில் சமைக்கிற ரைஸ் தான் இது வந்து. ஸோ இது கூடவே என்ன பண்ணலாம், நான் வந்து தயிர் இல்லை, ஸோ அதனால் லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கிறேன். நான் தயிரே சேர்க்கல, தயிர் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக, பட் எங்கிட்ட தயிர் இல்லை. அதனால் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டு கூட இன்னும் கொஞ்சம் புதினாக்களை அப்படியே மேலாவாக தூவி விட்டுடலாம். முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். உப்பு நான் வந்து ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வணங்கும் போதே நான் போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து நான் பாதி சேர்த்துக்கிறேன். ஸோ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ நான் வந்து விசில் வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். ஓகே.